சாப்பிடு.
ஆ.
அதுக்குமா நேற்று நின்று நீ எங்கே போன?
ஆ? நேற்றுலேருந்து எங்கே போன சுப்பிரமணி? சுப்பிரமணி எங்கே போனப்பா நேற்று? நேற்று கறி சாப்பிட்ட பிறகு எங்கே போன? கறி சாப்பிட்டுட்டு எங்கே போன? வரலையே. ஆ? இப்போதான் வந்தியா? திட்டினேன்ட்டு கோவமா உனக்கு? ஆ? கறி காய்கறி வாங்கிட்டு வந்தேன்னு கோவமா? ஆ? சண்டே அதுவும் காய்கறி வாங்கிட்டு வந்துட்டேன்னு கோவமா? கறி வாங்கின்னு வரலன்ட்டு. ஆ? சிக்கன் தான் வேணுமா உனக்கு? ஆ? பால், சிக்கனு, முட்டை அதுதான் வேணும் இல்லையா?
யாரும் வரல.
யாரும் வரலம்மா. ஆ, அது எதையுமே ஓரோ ஓரோ வரல, ஓரோ வரல, நீ சாப்பிடு. ஆ, ஆமாம், இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், சாப்பிடு நீ. சுப்பிரமணி, சூப்பரைசர் சுப்பிரமணி, சுப்பிரமணி உனக்கு தான் எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள், உனக்கு தான் சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறோம். சுப்பிரமணி சாப்பிடு, சுப்பிரமணி சாப்பிடு. எங்கே போயிருந்த நேற்றுலேருந்து? நேற்று மத்தியானத்துக்கு மேலே காணமே, நீ எங்கே போயிருந்த? ஓரோக்கு பயப்பட்டியா? ஓரோ வந்தான்ட்டு. ஆ? அவன் உன் கீழே வேலை செய்கிறவன், அவனுக்கு என்னத்துக்கு பயப்படுற? ஆ? ஓரோ எதுவும் செய்யலை, எதுவும் செய்யலை, நீ சாப்பிடு சுப்பிரமணி.
டேய் சுப்பிரமணியா, டேய் அப்பா.
<laughs> உனக்காக காலே வாங்கின்னு வந்து வச்சுருந்தாரு, இப்போதான் எடுத்துன்னு போய் போட்டோம் சுப்பிரமணி. சரி, உனக்கு மட்டும் போடுறேன் இது. ஓரோக்கு ஒன்றுமே இல்லை. ஓரோக்கு ஓரோ போயிட்டான். வேலை பிடிக்கலையா அவனுக்கு, தண்ணி ஊற்றுற வேலை பிடிக்கலையா, குப்பை எடுத்துன்னு போய் போடுற வேலை பிடிக்கலையா, போயிட்டான் ஓரோ. சாப்பிட்டு போங்க. நல்லா இருக்குதா சிக்கனு? சிக்கன் நல்லா இருக்கா சுப்பிரமணி? சூப்பரைசர் சுப்பிரமணி நல்லா இருக்குதாப்பா சுப்பிரமணி? சால்குதா?